அனைவருக்கும் வணக்கம். செல்வ செழிப்பில் உயர்ந்த நிலைக்கு செல்கிறதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்தால் நமக்கு பணம் அதிகமாக வரும் அப்படின்றத பார்க்கலாம். செல்வத்திற்கு அதிபதி லக்ஷ்மி தேவி. அதனால தான் நம்ம திருமகள்னு லக்ஷ்மியை அழைக்கிறோம். திரு என்ற சொல் வந்து செல்வம் என்பது குறிக்கும். திருமாலில் திருமாலினுடைய திருமார்பில் இந்த அம்மா குடியிருப்பாங்க. செல்வம் பெருகுன்னா விஷ்ணு பகவானையும் நாம் கும்பிடணும். நம்மள பெரும்பாலோருக்கு பெருமாளை ஆலயம் அல்லது வீட்டில் தான் வணங்குவோம். புதன் மற்றும் சனிக்கிழமையில் நாம் பெருமாளை வணங்கி வந்தோம்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வணங்கி வர செல்வம் பெருகும். இல்லை வீட்டில் அபரிமிதமான செல்வம் வரணும்னா சில விஷயங்களை நாம் கட்டாயம் கடைபிடிக்கணும். அதாவது உப்பு வந்து எப்பொழுதுமே நிறைஞ்சி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். உப்பை வந்து சரியாக கையாளணும். அதாவது கீழே போடக்கூடாது, காலில் மிதிக்கிறது, கீழே கொட்டுறது, அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. கீழே கொ கொட்டினா கூட அது பெருக்கி ஒழுங்காக அப்புறப்படுத்திடணும். எப்பவுமே வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ரெண்டு நேரமும் வீட்டில் சாம்பிராணி தூபம் போட்டு தீபம் ஏற்றி ஒரு வா வீடு வந்து எப்பவுமே நறுமணம் நிறைந்த ஒரு வீடாக இருக்கும்படி பார்த்துக்கணும். வீட்டில் நுழைவா நுழைவாயில் பூஜை அறை எப்பவுமே நல்ல சுத்தபத்தமாக வாசத்தோடு இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வீட்டில் எப்பவும் நல்ல மங்கள ஓசை, நல்ல ஒரு சத்தம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதாவது சாமி பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கலாம், இல்லை மந்திரங்களை ஜெபிக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது, அவங்கக்கிட்ட மன நோகாமல் சந்தோஷமாக பேசி அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்போ இருக்கிறபடி நாம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே நாம் நல்ல நேர்மறையான வார்த்தைகளையும் வீட்டில் பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேர்மறை வார்த்தைகளையே எப்பவும் பேசணும். ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்குது. எனவே நல்லதை மட்டுமே நம்ம பேசணும், நல்லதை மட்டுமே நினைக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி நம்மகிட்டயே இருப்பாள். எண்ணம் வார்த்தை எல்லாமே தூய்மையாக வச்சுக்கணும். வீட்டில் சண்டை சச்சரவே இருக்கக்கூடாது. இந்த பொய் பேசுகிறது அதெல்லாம் இருந்தால் வீட்டில் வந்து லட்சுமி தங்குவது கிடையாது. அதிகமாக பணம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அதை நல்ல தான் மட்டும் பயன்படுத்தாலும் மற்றவங்களுக்கும் கொடுத்தும் உபயோக உபயோகப்படுத்துவாங்க. அதாவது மற்றவங்களுக்கும் கொடுத்து உதவுவாங்க. அதனால் அவங்களுடைய பணம் வந்து அதிகரிச்சுட்டே போகும். தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தான தர்மம் செய்யும் போது மறுபடியும் அந்த தான தர்மம் பல வழிகளில் நமக்கு பல மடங்காக ப பணம் வந்து பெருகி நம்மிடமே வரும். வீட்டில் அபரிதமாக பணப்புழக்கம் அதிகரிக்க நேர்மறை ஆற்றல் பெருக்கவும் நம்ம கடவுள் வழிபாடு செய்யறதும் அதோட ஒரு சிறிய பரிகாரத்தையும் நம்ம செஞ்சால் நமக்கு எல்லாமே நில நிறைய கிடைக்கும். அதாவது பச்சை கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், சோம்பு, இந்த மூணு பொருளையும் ஒரு சிறிய ஒரு சின்ன டப்பா இருந்ததுன்னா அதில் போட்டு மூடி உங்களுடைய ப வீ வீட்டில் வச்சுக்கலாம். அதாவது பீரோ இருந்தால் பீரோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது எடுக்கிற மாதிரி இடமா இருந்தால் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு தடவை போட்டிங்கன்னா அது நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் அது டப்பாவில் இருக்கணும். நாற்பத்தெட்டு கழித்து நாலு கழித்து தான் அதை வந்து திரும்பி மாற்றி புதுசாக போடணும்.
இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து பார்க்கலாம். இன்னொரு பரிகாரமும் இருக்குது. அது என்னென்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஆறு உப்புக்கல், இஞ்சி சின்ன துண்டு, ஆறு ஏலக்காய், சீரகம் ஆறு, ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கங்க. இதை வந்து உங்கள் வீட்டு பீரோவில் வைக்கலாம். இல்லைன்னா ஈசான மூலையில் கட்டுங்க. இல்லது வாசற்படியில், நிலவாசப்படி இருக்க பாருங்க, அங்கே வந்து கட்டி தொங்க விட்டுருங்க. இது வியாழக்கிழமை அன்றைக்கி செய்யணும். இது நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கணும். அப்புறம் தான் நாற்பத்தெட்டு நாள் கழித்து மறுபடியும் மாற்றி புதுசாக வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் அதை வந்து பெருகிறத நீங்கள் கவனிக்கலாம். நல்லது ஈர்க்கும், ஏதாவது நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டுக்கு வரவழைக்கும் சக்தி இந்த பொருட்களுக்கு இருக்குது. அதனால் இது வந்து எப்பவுமே காலியாக இருக்கிற இடத்துல வந்து வைக்கக்கூடாது. பீரோ வச்சிங்கன்னா பீரோ காலியாக இருக்கும் வைக்கக்கூடாது. கொஞ்சமாவது பணம், நகை அது மாதிரி கொஞ்சம் வைக்க வச்சுட்டு அதை கூட இந்த பொருட்கள் நீங்கள் வைக்கலாம். இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா செல்வம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிட்டு வரும். நம்பிக்கையுடன் இதை நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் செஞ்சு வந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்கள் நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்களே வந்து கவனிக்கலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.